நம்ம இந்த ஷார்ட்ஸில் ப்ரெக்னென்சி டைமில் எடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஸ்கேன்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். Hi, I am Doctor Rajalakshmi, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர், VR hospital, KDC Nagar, Tirunelveli. So first முக்கியமான ஸ்கேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேட்டிங் ஆர் கன்ஃபர்மேஷன் ஸ்கேன். இதில் வந்து யூஸ்வலாக வந்து 6 to 8 வீக்ஸில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பேபி வந்து கர்ப்பப்பைக்குள்ளே தான் இருக்காங்களா இல்லை வெளியில் எக்டோபிக் எதுவும் இருக்காங்களா அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பேஷண்ட் சொல்கிற கடைசி மாதவிலக்கான தேதிக்கும் உள்ள பேபியோட க்ரோத்துக்கும் கோரிலேட் ஆகுதா அப்படின்றதையும் பார்த்துட்டு, சில பேருக்கு இரகுலர் சைக்கிள்ஸ்லாம் இருக்கும்போது ஸோ அவங்களால கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அப்போம்போது நம்ம டேட்டுமே வந்து இந்த ஸ்கேனை பேஸ் பண்ணி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதை டேட்டிங் ஸ்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். செகண்ட் முக்கியமான ஸ்கேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்டி ஸ்கேன். இது யூஸ்வலாக 12லேருந்து 14 வாரத்துக்குள்ளார பண்ணுவோம். இந்த இதில் வந்து இந்த ஸ்கேனை பொறுத்த மட்டும் நம்ம வந்து குழந்தையோட நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வந்து நம்ம மெஷர் பண்ணுவோம். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபியோட பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்ட் டெவலப்மெண்ட்டை வந்து அசஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இது என்லார்ஜாக இன்க்ரீஸ்டாக இருந்தது அப்படின்னா பேபிக்கு வந்து சம் நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸோ இல்லை பிரெயினில் டெவலப்மெண்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம இன்னும் கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுக்கறதுக்கு இந்த ஸ்கேன் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்து தேர்ட் முக்கியமான ஸ்கேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அனாமலி ஸ்கேன். யூஸ்வலாக வந்து இது 18 வாரத்துலேருந்து 22 வாரத்துக்குள்ளார நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த டைம்குள்ளார பேபியோட எல்லா ஆர்கன்ஸுமே வந்து நல்ல ஓரளவுக்கு மெச்சூராக இருக்கும், டெவலப் ஆகி இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம பார்க்குறச்ச ஏதாவது மேஜர் ஆர்கன்ஸில் வந்து குறைபாடுகள் எதுவும் இருக்குது அப்படின்னா நம்மளால் எளிதாகவே கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் இந்த ஸ்கேனும் ரொம்ப முக்கியமான ஸ்கேன். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஸ்கேன் இல்லை க்ரோத் ஸ்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது நிறைய பேர் வந்து 8வது மாதம்ல பார்க்குவாங்க, இல்லை 9வது மாதத்துலேயும் பார்ப்பாங்க. இந்த ஸ்கேனில் வந்து நம்ம பேபியோட வெயிட்டு, அதே மாதிரி நீர் சத்து, பேபிக்கு போகிற ரத்த ஓட்டம் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியும். இது சீரியல் இன்டர்வெல்லில் நம்ம பார்க்குறது மூலயமா பேபியோட தண்ணி அளவு எதுவும் குறையுதா, இல்லை பேபி போகிற ரத்த ஓட்டத்தில் எதுவும் மாறுதல் இருக்கா, இல்லை பேபி வளர்ச்சி எதுவும் கம்மியாக இருக்கான்றதை வந்து நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்மளை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த 4 ஸ்கேன்ஸும் தான் நம்ம ப்ரெக்னென்சி டைமில் எடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஸ்கேன்ஸ். Thank you.